இரும்பு சத்து, நார் சத்து, புரத சத்து அதிகரிக்க காலை நேரத்தில் இது போல் ஹெல்தியான டிஃபன் ரெசிபி செய்து சாப்பிடுங்க. இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், அதே டைமில் இன்ஸ்டண்ட்டாக செய்து சாப்பிட்லாம். இப்போ இது செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன், ஒரு கப் அளவுக்கு பாசி பயிர் பச்சை பயிர் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். இதை நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நான் எடுத்திருக்க கம்பு அந்த பச்சை பயிர் பார்த்திங்கன்னா நூற்றம்பது கிராம் அளவுக்கு இருக்கும். நூற்றம்பது கிராம் அளவுக்கு கம்பு, நூற்றம்பது கிராம் அளவுக்கு பச்சை பயிர் எடுத்திருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துட்டு நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நல்ல தண்ணியை விட்டு நம்ம ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு மணி நேரம் கழித்து பார்த்தா நல்லா ஊறி இருக்குது. நைட்டு ஊற வச்சுருங்க நீங்கள் காலையில் டிஃபன் செய்கிறதா இருந்தால். இப்போ நான் நைட்டு தான் ஊற வச்சுருந்தேன். இப்போ காலையில் பார்க்குறேன் நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை மிக்சி ஜாரில் ஃபுல்லாக முழுவதும் எடுத்து சேர்த்துட்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு பச்சை மிளகாய், இது கூட ஒரு சின்னதாக ஒரு பீஸ் இஞ்சி வந்து சேர்த்துக்கிறேன். ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. இந்த டிஃபன் பார்த்திங்கன்னா காலை நேரத்தில் பிரேக்ஃபாஸ்ட்டாக செய்து கொடுங்க. உங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாத்துக்குமே ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. உடம்புல இரும்பு சத்து இல்லாமல் ரொம்ப அவதிப்படுறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான டிஃபன் ரெசிபி. இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதுக்கு உப்பு சேர்த்து கொடுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே நம்ம தோசை செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தோசை பார்த்திங்கன்னா. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசைக்கல்லை சூடுபடுத்திட்டு நீங்கள் தோசை ஊற்றிக்கலாம். இதை புளிக்க வைக்க வேண்டிய அவசியம் கூட இல்லைங்க. இப்போ ஒரு தோசைக்கல்லில் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணி கொடுத்துட்டு ஒரு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது போல் மெலிசாக வார்த்துக்கிறேன். லைட்டாக மேலாக எண்ணெய் சேர்த்து கொடுத்துட்டு நல்லா ஒரு பக்கத்து வேக வச்சுக்கிறேன். அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா ஒரு பக்கத்து வெந்தோன்னா மறுபக்கத்து திருப்பி கொடுத்து எடுத்துக்கிறேன். மறுபக்கத்து நல்லா வேக வச்சு எடுக்கணும். ரெண்டு பக்கட்டும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த தோசை பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், உடம்புக்கு இரும்பு சத்து கொடுக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா புரத சத்து எல்லாமே இதில் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி கொடுங்க. அதே போல் மறுபடியும் இன்னொரு தோசை ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா மெலிசாக வறுத்துக்கிறேன். வறுத்துட்டு இதுக்கு நீங்கள் கார சட்னி, இட்லி சாம்பார், அடுத்து தேங்காய் சட்னி எது வேணாலும் சூப்பராக இருக்கும். இப்போ இதையும் நல்லா வெந்துருச்சு. இதையும் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இதுக்கு நான் நிலக்கடலை சட்னி அரைச்சிருந்தேன். அதாவது நிலக்கடலை தேங்காய் சேர்த்து சட்னி அரைச்சிருந்தேன். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் கார சட்னி கூட இதுக்கு தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோ பிடித்து இருந்தால் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.
இந்த தோசை ஒரு மூணுலேருந்து நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். எனக்கு ஒரு பத்து தோசை வந்துருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.